டிஎன்பிஎஸ்சி கேள்வித்தாள் நடைமுறை மாற்றம் செய்து டிஎன்பிஎஸ்சி தலைவர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சங்கரன். சங்கரன், வணக்கம். இந்த டிஎன்பிஎஸ்சி கேள்வித்தாள் நடைமுறையில் என்ன மாற்றம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள் என்ன?
டிஎன்பிஎஸ்சி தலைவர் திரு எஸ் கே பிரபாகர் இரண்டு முக்கியமான விஷயங்களை நமக்கு தெரிவித்திருக்கிறார். ஒன்று, கடந்த பனிரெண்டாம் தேதி தமிழகம் முழுவதும் நடந்த குரூப் போர் தேர்வுகள் தொடர்பாக தேர்வுகள் நடந்து முடிந்த நிலையில் விடைத்தாள் அடங்கிய கட்டுகள் அட்டைப்பெட்டிகளில் வைக்கப்பட்டு அவை உடைக்கப்பட்டதாக சமூக வலைதளங்களில் புகைப்படங்கள் வெளியாகி மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து எஸ் கே பிரபாகர் விளக்கம் அளித்திருக்கிறார். பனிரெண்டாம் தேதி தேர்வு நடந்து முடிந்ததும் பதினான்காம் தேதி, அதாவது திங்கட்கிழமை அன்று ட்ரங்கு பெட்டிகளில் அவை அனைத்தும் பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டு சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு விட்டன. விடைத்தாள்கள் அனைத்தும் முழுமையாக பாதுகாப்பான முறையில் சென்னைக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன. எங்கேயும் பிரச்சனை ஏற்படவில்லை என்று திட்டவட்டமாக திரு பிரபாகர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் உடைக்கப்பட்ட அட்டை பெட்டிகளில் என்ன இருந்தன, வேறு ஆவணங்கள் ஏதாவது இருந்திருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ள அவர், என்ன ஆவணங்கள் இருந்தது, எங்கே உடைக்கப்பட்டது, இதற்கு யார் காரணம் என்பது குறித்து விசாரணை நடத்தப்படும் என்ற ஒரு தகவலையும் தெரிவித்திருக்கிறார். இரண்டாவது முக்கியமாக, இனி இந்த மதுரையில் இந்த குரூப் போர் கேள்வி தேர்வு நடைபெறுவதற்கு முன்னதாக தனியார் ஆம்னி பேருந்தில் பாதுகாப்பற்ற முறையில் கேள்வித்தாள்கள் வெறும் வெள்ளை காகிதங்கள் ஒட்டி மறைக்கப்பட்டு எடுத்துச் சென்ற வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் தேர்வுக்கு முன்னதாகவே வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு மதுரை மாவட்ட ஆட்சியருக்கு டிஎன்பிஎஸ்சி உத்தரவிட்டிருந்தது. இது இதனுடைய தற்போதைய நிலை என்ன என்று நாம் கேட்டபோது அதற்கும் திரு எஸ் கே பிரபாகர் ஒரு புதிய ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். மதுரை மாவட்ட ஆட்சியர் விசாரணை அறிக்கையை சமர்ப்பித்து விட்டார், அதன் அடிப்படையில் சில முடிவுகளை எடுத்திருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். அதன்படி தற்போதைய அந்த நடைமுறைப்படி டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய தேர்வுகளுக்கான கேள்வித்தாள்கள் என்பது பிரதான கருவூலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. அங்கிருந்து சிறிய இடங்களில் உள்ள துணை கருவூலகங்களுக்கும் அதே போன்று தேர்வு மையங்களுக்கும் வருவாய்த்துறை அதிகார, அதாவது குறிப்பாக தாசில்தார் உள்ளிட்ட அதிகாரிகள் மூலமாக கொண்டு செல்லப்படுகிறது. இனி இந்த முறையில் மாற்றம் செய்யப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். தாசில்தார்கள் இந்த கேள்வித்தாள்களை கையாள்வதை முற்றிலுமாக தவிர்க்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், கருவூலகங்களுக்கும் அதே போன்று முக்கிய நகரங்களுக்கும் தேர்வு மையங்கள் அமைந்திருக்கக்கூடிய முக்கிய நகரங்களுக்கும் கேள்வித்தாள்களை கொண்டு செல்லக்கூடிய பணியை நேரடியாக டிஎன்பி டிஎன்பிஎஸ்சியை இனி மேற்கொள்ளும்.